நான் ஒரு லோயரை அரேஞ்ச் பண்ணவில்லை, நான் தனியாகத்தான் போனேன். எனது பக்கம் யாராவது சட்டவாளர்கள் வந்து எனக்கு உதவி செய்வார்களா? என்னுடைய காரையே நான் விற்று அந்த காசில் லோயஸ்ட ஃபீஸை பே பண்ணி.
ஆனால் அதற்கு கீழே வந்த கருத்துக்கள், மக்களினுடைய பதிவுகள், நீங்கள் இதை பயன்படுத்தி பணம் பெறுவதற்கு ஒரு முயற்சியை மேற்கொள்வதாகவும் மக்களை அவதானமாக இருக்குமாறும் கேட்டிருக்கின்றார்கள்.
எந்த போராட்டத்துக்கும் துரோகிகள் ஒரு 5 பேர் 10 பேர் இருப்பது வழக்கம்.
அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுக்கள் போலியானவை என்பது உடைக்கப்படுமா அல்லது அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் உண்மையானவை என்பது உறுதிப்படுத்தப்படுமா? எனக்கு நீங்கள் கதைத்த போது கதைக்கின்ற சத்தம் கேட்டது.
கொண்டிருக்கிறது. கதைக்கும் போது உங்களுக்கு கேட்டிருக்கும், ஐயோ என்னுடைய தெய்வத்தை கண்டுவிட்டேன் என்று குளறி உங்களுக்கு கேட்டிருக்கும். என்னுடைய குரல் வலை சட்டங்கள் கொண்டு நெறிக்கப்படுமாக இருந்தால் இனிமேல் யாரும் இது சம்பந்தமாக குரல் கொடுப்பதற்கும்
சாவகச்சேரி வைத்தியசாலையிலேயே ஏராளமான பிரச்சனைகள் குவிந்திருக்கின்றது. அதில் இன்னமும் ஒரு சிறிய ஆணியை கூட கலற்ற முடியவில்லை. சட்டத்தரணியை தேடுவதில் உங்களுக்கு உண்மையில் வசதி குறைவு இருக்கிறதா, என்ன காரணம்? இந்த விடயத்தில் நீங்கள் வெளிப்படையாகவே புலம்பெயர் மக்களினுடைய உதவிகள் எதையாவது எதிர்பார்க்கின்றீர்களா?
3000 4000 5000 தாண்டின மெசேஜ்கள் இருக்குது. இதில் போய்கொண்டே இருக்கின்ற இவர்களிடம் நான் 100 பவுன்ஸ் கேட்டால் இப்போது நான் எவ்வளவு பணக்காரனாக இருப்பேன்? நான் தான். என்னை குறை சொல்பவர்கள் குறை சொல்பவர்கள் தான்.
samugam நேயர்களுக்கு வணக்கம். எங்களோடு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளவு லட்சக்கணக்கான மக்களினுடைய ஆதரவு ஒரு சினிமா பிரபலத்துக்கு மேலாக ஒரு அந்த கலை என்று சொல்வார்கள். இவ்வளவு பெருந்திரளான மக்களை ஒருங்கிணைத்திருக்கின்றீர்கள். மக்கள் உங்களை பார்க்கின்ற விதம் எப்படி இருக்கிறது?
நான் தொடங்கிய போது, அதாவது இந்த பிரச்சனைகள் தொடங்கிய போது பலருக்கு வந்து இது சம்பந்தமான முழு இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல்கள் இல்லை. அதுகள் வந்து உண்மையாகவே இது சம்பந்தமான தகவல் வந்து மக்களிடம் போய் சேர்ந்தது ஃபேஸ்புக் மூலமாகத்தான். அதிலே என்னென்றால் எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருப்பதால் இப்போ கிளம்பேர் வந்து நான் இன்றைக்கு கூட இப்போது போட்டிருந்தேன். இன்றைக்கு எனது சாவச்சேரி நீதிமன்றத்தில் 5 வழக்குகள் எனக்கு எதிராக போடப்பட்டிருந்தது. அவற்றுக்கு வந்து நான் ஒரு லோயரை அரேஞ்ச் பண்ணவில்லை, நான் தனியாகத்தான் போனேன். மறுபக்கத்தில் ப்ரொஃபஸர் குமரவில் குருபரன் உட்பட பெரிய திறன் வாய்ந்த மதிப்புமிக்க லோயர்கள் வந்து எனக்கு எதிராக 7 பேருக்கு மேல் வாதாடினார்கள். என்னுடைய பக்கம் வந்து நான் ஒரு லோயஸை அரேஞ்ச் பண்ணி கொண்டு போகவில்லை. அங்கே போனால் பிறகுதான் என்னில் என்னென்ன குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கிற சம்பந்தமான விடயத்தை அறிந்து கொண்டேன். முதல் தொடங்கும் போது வந்து எனக்கு இவ்வளவு ப்ரெஷர், அதாவது அழுத்தங்கள் இருக்கவில்லை. ஆனால் இப்போது அது சட்டத்துக்கும் போயிருக்கிறபடியால் எனது பக்கம் யாராவது சட்டவாளர்கள் வந்து எனக்கு உதவி செய்வார்களா என்கிற ஒரு நிலைமைக்கு, என்னன்னு சொன்னால் சில சில விஷயங்கள் வந்து சட்டவாளர்களால் மட்டும்தான் நீதிமன்றத்தில் கதைக்க முடியும். சாதாரணமாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவனால் கதைக்க முடியாது. ஒரு வழக்கு நடைபெறும் போது அதை குறுக்கீடு செய்வதோ அல்லது அது சம்பந்தமாக நீதிபதி அவர்கள், மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுக்கு தெரிவிப்பது வந்து ஒரு லோயரால் தான் செய்ய முடியும். அதனால் நான் இன்று பொது வழியில் எனக்கு யாராவது என்னிடம் உண்மையாகவே பணம் இல்லை, ஆனாலும் நான் மக்களுடன் பணங்களை சேர்த்து அந்த காசில் செய்தால் அதில் உடனே பணத்துக்கு தான் இவர்கள் செய்கிறார்கள். அதனால் என்னுடைய காரையே நான் விற்று அந்த காசில் லோயஸ்ட் ஃபீஸை பே பண்ணி நான் இந்த அதாவது சட்ட ரீதியாக எனக்கு ஏற்படுகின்ற சிக்கல்களை நிவர்த்தி செய்வதற்கு நான் ட்ரை பண்ணுகிறேன். அதனால் ஒரு சின்ன மன அழுத்தம் என்பதை விட அதாவது என்னென்னு சொல்வது, இப்போ இந்த போராட்டம் வந்து பெரிய அளவில் விஸ்தரிச்சிச்சு. அதாவது வந்து சட்டங்களுக்குள்ளே போய் நிற்கிறோம் நாங்கள், அது பிறகு அட்மினிஸ்ட்ரேஷன் இஷ்யூக்குள்ளே போய் நிற்கிறோம். அப்போது எனக்கு ஒரு லோயர்ஸ்ன்ற உதவி தேவைப்படுது. நான் கேட்டிருக்கேன். கணக்கு லோயர்ஸ் வித்தின் 2-3 மினிட்ஸ் தாங்கள் எனக்கு சார்பில் வாதிடுகிறார்கள்னு சொல்லியிருக்கிறார்கள்.
சில நிமிடங்களுக்கு முன்னர் நீங்கள் பதிவிட்ட முகப்புத்தக பதிவை பார்த்தோம். உங்களுடைய காரை விற்பது சம்பந்தமாக ஒரு பதிவை இட்டிருந்தீர்கள். ஆனால் இந்த காரை விற்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக அதை முகப்புத்தகத்தின் வாயிலாகத்தான் விற்க வேண்டுமா?
எனது காரை இப்போ நாங்கள் சாதாரணமாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் செய்வதாக இருந்தால், உங்களுடைய பொருளை விற்பதாக இருந்தால், நீங்கள் எங்கே போய் விற்க வழிக்கிறீர்கள், எங்கே கேள்விகள் கூட இருக்கிறதோ, எங்கே பொதுமக்கள் கூட வாங்குவதற்கு இருக்கிறார்களோ அங்கே தான் விற்க வழிப்படுவீர்கள். அப்படி என்றால் சொல்லலாம், நீங்கள் என் ஒரு கடையில் கொண்டே கொடுக்கலாம்னு. அந்த கடையில் என்னுடைய காருக்குரிய கேள்வி மார்க்கெட்டிங் தெரிஞ்சாக்கதான். எல்லாருக்கும் எல்லா பதிலும் சொல்ல வேண்டிய தேவையில்லை, மார்க்கெட்டிங் தெரிந்தவர்களுக்கு தான் தெரியும். எனக்கு அந்த விஷயமும் தெரியும். ஒரு மார்க்கெட்டிங் செய்வதாக இருந்தால் மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்டுடைய முக்கியமான இது எந்த பொது வழியில் கேள்விகள் கூட இருக்கப்படுகிறதோ, கேள்வின்னு சொன்னால் கேட்குற பதில் இல்லை, என்ன சொல்கிறது, பர்ச்சேசிங் பவர் என்று சொல்கிறது.
டிமாண்ட்.
பர்ச்சேசிங் பவர் எங்கே இருக்கோ அங்கே தான் கொண்டு போய் விற்க முடியும். என்னை கொண்டே கார்ஸை ரோட்டில் உள்ள கார் செல்லில் நிப்பாட்டி விட்டு நான் விற்க முடியாது. அதனால் தான் நாங்கள் பேப்பரில் போடுகிறோம், இக்மேன்.காமில் போடுகிறோம், எல்லா இடமும் போடுகிறோம். நாங்கள் இங்கே எனது ஃபேஸ்புக்கை இப்போது நான் ஒரு வீடியோ விடும்போது கிட்டத்தட்ட வித்தின் 14 மினிட்ஸ் 1,00,000 வியூவர்ஸ் இருக்கிறார்கள். இப்போ சொல்லுங்கள், நான் இங்கே விற்க வேண்டும் என்று.
அருமையான ஒரு கேள்வியை என்னிடமே திருப்பி கேட்டிருக்கிறீர்கள். நான் கேட்ட கேள்விக்கு ஆனால் அதற்கு கீழே வந்த கருத்துக்கள், மக்களினுடைய பதிவுகள், நீங்கள் இதை பயன்படுத்தி பணம் பெறுவதற்கு ஒரு முயற்சியை மேற்கொள்வதாகவும் மக்களை அவதானமாக இருக்குமாறும் கேட்டிருக்கின்றார்கள்.
நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இது தமிழ் மக்கள், அவர்கள் இதுக்கு தமிழ் விளங்குவதென்றால் விளங்கட்டும், இல்லை என்று நான் மக்கள் என்று சொல்லவில்லை. எந்த போராட்டத்துக்கும் துரோகிகள் ஒரு 5 பேர் 10 பேர் இருப்பது வழக்கம். இந்த எண்ணிக்கையை எடுத்து பார்த்தீர்களா இருந்தால் ஒரு தானம் இப்படி ஒரு இப்போ இதில் இப்போ கொமெண்ட் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ஒரு டிக்டாக் இருக்கும். எனக்கு உண்மையாக இன்றைக்கு டிக்டாக் இல்லை, ஒரு இன்ஸ்டாகிராம் இருக்கும். தங்களை தாங்களே செல்ஃபி, நான் செல்ஃபி எடுத்து போட்ட முதலாவது சம்பவமே இந்த ஃபேஸ்புக்கு பிறகுதான். அதற்கு முன்னம் நான் செல்ஃபி எடுத்திருந்தால் படிக்கிற நண்பர்களோட 2 செல்ஃபி எடுத்திருப்பேனே ஒழிய அப்படி பப்ளிசிட்டி செய்ய வேண்டிய எனக்கு தேவை இல்லை. சும்மா சிவனே என்று இருந்த ஒருத்தனை அந்த சுப்பிரமணிய யார் போவது நித்யானந்த சுவாமிகள் சொல்வது போல் சும்மா இருந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தவனை கைலாசாவில் கொண்டே வைத்து விட்டார்கள். இப்போது வைத்து விட்டோமே என்று ஒரு கூட்டம் குதறுகிறது, அங்கேயே இருக்கோன்னு சொல்லி மக்களே சொல்கிறார்கள். நான் அரசியலுக்கு வந்து விடுவேனா என்று, ஐயா நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டாம் என்று சொல்லி அரசியல் கட்சிகள் என்னுடைய குவார்டர்ஸ் வாசலில் நிற்கின்ற வரலாறு தான் இப்போ இருக்கிறது. தெளிவாக சொல்வதாக இருந்தால் இதேதான், இதே தலைவர் தனது உடம்பையும் கொடுத்து தன்னுடைய மனைவியையும் கொடுத்து பிள்ளைகளையும் ஆகுதியாக்கி தமிழ் காற்றிலேயே கலந்து போன தலைவரையே கெட்டவன் என்று சொல்கிற தமிழ் சமூகத்தில் தான் நாங்கள் இப்போது உழண்டு கொண்டு இருக்கிறோம். இந்த விஷயத்தை இவன் காசு சேர்க்கிறான் என்று சொல்வதற்கு 2 செகண்ட்கள் காணும் பதிவிடுவதற்கு. ஆனால் அப்படியானவர்கள் யோசிக்கோணும், இவர்களுடைய துரோகத்தால் தான் நம்முடைய தமிழினம் இப்பவும் இருக்குது. இந்த போராட்டமும் இப்படியான ஒரு 10 பேரால தான் அநியாயமாக போகும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய மன வைரியம் இருக்கிறது எனக்கு, நான் இந்த போராட்டத்திலிருந்து விலத்த மாட்கிறேன் என்று. அது நான் செத்ததாக இருக்கலாம், நான் கூறு கூறாக வெட்டுப்பட்டதாக இருக்கலாம். நான் சொன்ன நான் chavakachcheri பொதுமக்களுக்கு நான் போகிறேன், கதைக்கிறேன், கதைத்து முடித்துவிட்டு வருகிறேன் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன், நான் இந்த போராட்டத்திலிருந்து என் உயிரே போனாலும் நான் விலத்த மாட்டேன் வடிவாக சொல்லியிருக்கிறேன். 5 வருடம், அதாவது குருபரன் ஐயா வந்து என்னுடைய கோர்ட்டில் சொன்னார், 5 வருடம் ஒன்லைன் ஆக்டில் மூலம் இவரை சிறையில் தள்ளலாம் என்று. 50 வருடம் தள்ளினாலும் நான் மக்களுக்காக சிறை செல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
இன்றைய நீதிமன்ற நடவடிக்கையின் அடிப்படையில் வைத்தியர் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுக்கள் போலியானவை என்பது உடைக்கப்படுமா, அல்லது அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் உண்மையானவை என்பது உறுதிப்படுத்தப்படுமா?
உண்மையாக இருந்தபடியால் தான் நான் இன்னொரு சட்டவாளரை கொண்டு அவர்களின் பின்னால் ஒளியவில்லை. இன்று நீதிமன்றம் வந்தவர்களுக்கும் தெரியும், அதை வாதிட்ட நீதிவாதிகளுக்கும் தெரியும். நான் தனியாகத்தான் அங்கே போன்றிருந்தேன். நான் மக்கள் கூட்டம் சேர்த்து சுகாதாரத்துறை சீர்கெடுக்க வழிபட இருந்தால் எப்போதோ அதை செய்திருக்கலாம். இன்று கூட நீதிமன்றத்துக்கு நான் தனியாகத்தான் போயிருந்தேன். மக்களோடு மக்களாக பின்வாங்கில்தான் போயிருந்திருந்தேன். நான் போய் முன்னுக்கு எனக்கு மேசை தாருங்கள் என்று கேட்கவில்லை. அதே நேரம் என்மேல் குற்றஞ்சாட்டிய குற்றமற்றவர்கள் தனி வாங்கில் போய் இருந்தார்கள். அதிலிருந்து உங்களுக்கு விளங்கணும், நான் மக்களின் ஒருவன். அதை நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். நான் இதற்காக மரணிக்க கூட தயாராக இருக்கிறேன்.
நேற்றைய தினம் நீங்கள் வைத்தியசாலைக்குள் நுழைந்த போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இடம்பெற்றிருந்தது. த பாட்ஷா பட பாணியில் உங்களுடைய கைகளுக்கு ஒருவர் முத்தம் தந்திருந்தார். அப்பொழுது நீங்கள் அதை எப்படி பார்த்தீர்கள்?
திரும்பவும் சொல்கிறேன், நான் இப்போது உங்களுடைய samugam இது உங்களுக்கு இப்போ மொபைல் கால் பண்ணும் வரை எனக்கு சரியாக இவ்விடம் என்று தெரியவில்லை. ஒரு 5 வீடு தாண்டி நிப்பாட்டினேன். நிப்பாட்டும் போது ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து, இது உண்மை கதை, என்னுடைய கார் டேஷ்போர்டில் இருக்கிறது, கதைக்கும் போது உங்களுக்கு கேட்டிருக்கும், ஐயோ என்னுடைய தெய்வத்தை கண்டுவிட்டேன் என்று கூட உங்களுக்கு கேட்டிருக்கும்.
எனக்கு நீங்கள் கதைத்த போது கதைக்கின்ற சத்தம் கேட்டது.
அதுதான் மக்கள் என் மீது வைத்துள்ள அன்பு. யார் யார் குற்றம் செய்கிறார்களோ அவர்கள் ஆம்புலன்ஸில் வந்து பேஷண்ட் பார்த்துட்டு ஆம்புலன்ஸ் போல் வீட்டிறங்குகிறார்கள் உயிர் ஆபத்துக்கு. நான் எப்போதுமே தனியாகத்தான் தெரிகிறேன், எனக்கு சாகவும் பயமில்லை. அந்த அம்மா சொன்னார், அவர் chavakachcheri டாக்டர் வந்துட்டார் என்னண்டு. அப்போ நான் கண்ணாடி இறக்கி சொன்னேன், ஓமம்மா நான் தான் அதுன்னு சொல்லி. அப்போது அவர் உணர்ச்சி வசப்பட்டு கதைத்தை, நான் இதை உணர்ச்சி வசப்பட்ட பாணியில் பதைக்கவில்லை. பொதுமக்கள் அதை பொதுவாக வடிவாக விளங்கிக் கொள்கிறார்கள். ஒரு பொதுமக்கள் வந்து இதை சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்றால் இது ஒரு மாற்றம் தேவைன்னு சொன்னால் சகலரும் வந்து பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறார்கள். இந்நாள் ஒரு பொய்யை சொல்லி இப்படி 30 நாட்கள் பொதுமக்களை ஏமாற்ற முடியாது. உண்மை எப்போதே வெளிவரும். ஒரு சாதாரணமாக ஒரு 50 பொதுமக்கள் கூட என்னை பற்றி கூடாமல் எழுத வழிக்கிட்டால் ஊடகங்களில் அது வந்து பரவும் தீயா. 500 பேர் எழுதியும் தீயா பரவாமல் எழுதுறாக்களுக்கு எங்கே நிற்கிறாய், நாங்கள் உன்னோடு வந்து கதைக்கிறோம் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்கிறார்கள். அது நீங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ளும். இது என்னுடைய போராட்டம் அல்ல. அதோடு நான் இந்த போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணணும் இல்லை. அந்த குற்றம் சாட்டப்பட்ட டாக்டர் வந்து அவருடைய ரூமை நான் இங்கு மாற்றும் போது அவர் தானாகவே போய் பிரான்ச் யூனியன், அதாவது வந்து GMOA branch union strike up பண்ணி 3 ஆண்டு நீதிமன்றத்தில் நான் கேட்டேன் தெளிவாக, ஐயா 3 நாள் டயாலிசிஸ் பேஷண்ட்ஸை விட்டு போட்டு ஓடி போய் ஸ்ட்ரைக் பண்ணி மீடியாவுக்கு கொடுத்து அர்ச்சுனாவை ரிமூவ் பண்ணி சொன்ன அவர்கள் குற்றவாளிகளா? 3 நாள் மிக்சர் பேக்கெட்டும் தண்ணியும் கொடுத்து நான் 3 ஃபுல்லாக பார்த்துருக்கிறேன். நான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் என்றபடியால் நான் அன்று பொதுமக்களை பார்க்க தேவையில்லை. 24 கொலைகள் விழுந்திருக்கும். அந்த கொலைகளுடைய நீதி நியாயம் எல்லாமே நாங்கள் எங்கே பார்த்துருக்கலாம் என்றால் என்னொரு 20 வருஷம் கழித்து தான். ஆனால் அந்த 20 பேர்களுடைய, நீங்கள் கண்கலங்கக்கூடாது, அந்த 20 பேர்களுடைய வீட்டில் இன்று சாவு விழுந்திருக்கும், அதாவது ஒரு செத்த வீடு நடந்திருக்கும். அவர்களுடைய பிள்ளைகளை பற்றி ஜோதித்து பாருங்கள். அவருடைய அம்மா ஆறு ஒருத்தருக்கு, அம்மா ஆறு ஒருத்தருக்கு, மாமா ஆறு ஒருத்தருக்கு, சித்தப்பா, அவர்களை கொன்றுதான் தங்களுடைய உரிமை எடுக்க போகின்றன்னு சொல்லி GMO செய்யுமாக இருந்தால் அவர்களை காப்பாற்றி 5 வருடம் அல்ல 50 வருடம் உள்ளேயும் என்னை சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். நான் உள்ளே போனால் கூட அங்கே இருக்கிற குற்றவாளிகள் என்று சாட்டப்பட்ட உள்ளுக்குள்ளே இருக்கிற அதாவது நீ ஜெயிலுக்குள்ளே சிறைச்சாலை, அவர்கள் என்னை சந்தோஷமாக வைத்திருப்பார்கள் என்று நான் பூர நம்பிக்கை இருக்கிறேன். நான் என்ன சொல்வாருன்னு சொன்னால், இதை நீங்கள் சட்டங்களை பாவித்தோ அல்லது வந்து நாங்கள் போராடியோ பொதுமக்களை கலகம் கிளப்பியோ இந்த விஷயங்களை நாங்கள் செய்ய முடியாது. சரியான பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும். நாளை சுகாதார அமைச்சர் வருகிறார், அவரை நீங்கள் சந்திக்கும் பொதுமக்கள் சந்திக்காமல் விட்டால் அதற்கு பிறகு இன்னொரு அர்ச்சுனா வந்து இந்த விஷயத்தை வெளியால் கொண்டு வர வேண்டும் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் என்னுடைய குரல் வலை சட்டங்கள் கொண்டு நெரிக்கப்படுமாக இருந்தால் இனிமேல் யாரும் இது சம்பந்தமாக குரல் கொடுப்பதற்கும் பயப்படுவார்கள். அது உங்களை வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். நான் என்ன இதுக்கு இழக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோமே, என்னுடைய பிள்ளைகள் வந்து என்ன பிள்ளை வந்து என்ன இழக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் இனியொரு தடவை எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு பொதுமகன் இந்த சாதாரணமாக இந்த பொது பிரச்சனையை நீங்கள் ஊடகத்தில் எழுதியிருந்தால் ஊடகம் வைத்தியர்களை குற்றச்சாட்டுகிறது என்று மட்டும்தான் எடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த விடயத்தில் வைத்தியனாக நான் சொன்னபடியால் பொதுமக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். உண்மை பிரச்சனை இருக்கிறது. 21 லட்சம் அனுப்பியும் காய்ச்சலுக்கு மருந்தெடுத்த வரலாறுகள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் உண்டு. இதே நீங்கள் 2500 ரூபாய் கொழும்பில் எடுத்திருக்கலாம். இதனை நான் சுட்டிக்காட்டிய போது சமூகம் அதை உணர்ந்து கொண்டது. உங்களுடைய ஊடகம் ஒரு சமூக ஊடகம், சமூகம் அதை உணர்ந்து கொண்டது, பொதுமக்கள் உணர்ந்து கொண்டார்கள். இந்த போராட்டத்தை சட்டத்தை பாவித்து குரல் வழியை நெரிக்க முற்படுகிறார்கள். இதற்கு சட்டவாளர்கள் உதவுவார்கள் சொல்லி இப்போதே ஒரு 20 பேர் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்ணியிருக்கிறார்கள். நீங்கள் போய் பார்க்கலாம்.
Chavakachcheri யை உங்களிடம் ஒப்படைக்கவில்லை என்பதற்காக வடகிழக்கில் உள்ள அத்தனை சிறிய வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார அமைச்சுக்கு கீழ் வருகின்ற அத்தனை வைத்தியசாலைகளையும் பொறுப்பேற்கப் போகிறீர்களா? அல்லது chavakachcheri வைத்தியசாலையிலேயே ஏராளமான பிரச்சனைகள் குவிந்திருக்கின்றது, அதில் இன்னமும் ஒரு சிறிய ஆணியை கூட கலற்ற முடியவில்லை என்கின்ற நிலைமை இருக்கிறதா? அல்லது இதையே எதுவும் செய்ய முடியாத வைத்தியர் அர்ச்சுனா எப்படி வடக்கு கிழக்கை சமாளிக்கப் போகின்றார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறதா?
மக்கள் இப்போது படிப்படியாக தோற்று போகிறார்கள். அதில் நானும் ஒருவர் என்பதால் சட்டத்தின் ஓட்டைகளால் தோற்றுக்கொண்டே போகிறோம். அது உண்மை. என்னென்றால் எனக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் வந்து டயஸ்போராவிடம் கதைத்து, எங்களுடைய பொதுமக்களிடம் கதைத்து, அவர்களுடைய 40, என்னென்றால் என்னுடைய பொதுமக்கள் என்னை நம்புகிறார்கள், அவர்களுடைய 40% பணத்திலையும் அரசாங்கத்தின் 60% பணத்திலையும் வடக்கு கிழக்கில் உள்ள லைன் மினிஸ்ட்ரி சார்ந்த, அதாவது சில லோயர்ஸ், சில டாக்டர்ஸ், சில இன்ஜினியர்ஸ் இதை வடிவாக பிள்ளையாக வழங்கி கொண்டிருக்கணும். எங்கள்ட அமைச்சு வந்து சுகாதார அமைச்சு தான் மத்திய அமைச்சு. வடக்கு மாகாண சுகாதார அமைச்சு இப்போ செயலில் இல்லை. அதால் எல்லாமே மத்திக்கு தான் வருகிறது. மத்திய ஒதுக்கிய காசில் தான் எல்லாமே செய்கிறோம்.
ஆனால் நாங்கள் இப்போது 13ஆம் திருத்தத்தை பற்றி காட்சி கொள்கிறோம், அரசியலாக்குறோம் இதை. அதனால் தான் உள்ள பிரச்சனை. என்னிடம் இப்போது கேட்கப்பட்டுள்ளது வடக்கு கிழக்குக்கு ஹெல்த் ரிஃபார்மேஷன் எனப்படுகின்ற ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை தாங்கள் செய்ய முடியுமா என்று கேட்டிருக்கிறார்கள். நான் அதுக்கு ஓம் என்று சொல்லியிருக்கிறேன். நான் மக்களுக்காக வேலை செய்ய விரும்புகிறேன். இப்போது நான் அதை என விளங்கி கொண்டேன். அது இந்த போராட்டத்தை திசை திருப்பதற்கும் என்னை பேராதனையாக எடுத்தெடுப்பதற்கும் உரிய ஒரு நிகழ்ச்சி நிரல். இரண்டாவது, வைத்திய எங்களுடைய சாதாரணமான பொதுமக்கள் நாளை காலை வந்து தங்கள் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்பதை எங்களுடைய போதனா வைத்தியசாலை காலை 8 மணிக்கு நடக்க போகின்ற கூட்டத்திலோ அல்லது வடக்கு மாகாண சுகாதார அமைச்சில் 10 மணிக்கு நடக்கின்ற கூட்டத்திலோ தாங்கள் தங்களுடைய கைகளால் முறைப்பாடுகளை எழுதி கொடுக்காத விடத்து நாங்கள் எல்லாருமே வீட்டில் இருப்பது ஒரு சமூக அக்கறை இல்லாமல் வீட்டில் இருப்போமே ஆனால் இந்த போராட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போகலாம். எங்களுடைய தலைவரையும் என்னையும் நினைத்து பார்க்கக்கூடிய மண்ணும் மலைக்கும் உரிய இடத்தில் தான் நான் இருக்கிறேன். நான் ஒரு மண் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய தலைவன் என்றவன் அவனை முகத்தை நோக்க யோசிக்கும் போது கூட கண்ணீர் வரும் எல்லாருக்கும். தலைவர் எங்கேயோ நான் எங்கேயோ. அவரும் இதைத்தான் விரும்பினார். அவரும் ஒரு ஊழலற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினார். ஒரு ஊழல்வாதிகள் இல்லாதவர்களிடம் அப்போது வெளிநாட்டில் ஓடிப்போய் படித்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இப்போது இன்று எனக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தை பற்றியும் கொச்சைப்படுத்தி கொண்டு அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வழக்குகளையும் செய்து கொண்டு இப்போது எனக்கு எதிராகவும் ஓடிப்போய் வழக்குகளை செய்ய போகிறார்கள் என்பதை நான் வடிவாக உணர்ந்து கொண்டேன். அது பொதுமக்கள் உணர்ந்து கொள்ளணும். ஒவ்வொருவருடைய தோள்கள் உரிக்கப்படுவதற்குரிய சந்தர்ப்பமும் இது புது நல்ல சந்தர்ப்பம். முக்கியமாக அரசியல்வாதிகள் எங்களுடைய chavakachcheriயில் கொண்டு வந்து சின்ன சின்ன விளையாட்டுகள் செய்தார்கள். சில பேர் உதவி செய்ய வந்தார்கள். சில பேர் இன்னொருவர் உதவி செய்ய முன்னால் நாங்கள் மச்சை முடித்து விடுவோம் என்பதற்காண்டி ஜென்ரேட்டரை கொண்டு வந்து வச்சிருக்கிறார்கள். அதாவது மழை வருது மழை வருதுன்னு கத்தி கொண்டு போகணும். அந்த சின்ன சொல்லுவோம், ஆட்டம் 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 முன்னுக்கு இருந்து போடுவோம், அந்த டொஸ்ட்டை திருப்பி போடணும்னு சொல்லுவோம். ஞாபகம் இருக்கும். டொஸ்ட்டை திருப்பி போடு இவனுக்கு இல்லை இல்லை, அப்போ இது ரெண்டாம் தரம் டொஸ்ட்டை போட்டு மூன்றாம் தரம் போஸ்ட், அப்படியான வேலைகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது.
அலாப்பல் விளையாட்டு என்கிறீர்களா?
அலாப்பல் விளையாட்டுகள், அலாப்பலுக்கு குலாப்பி என்று எல்லாம் சின்ன நேரத்தில் சொல்லுவோம், ஞாபகம் இருக்கும். போலை பப்பா கட்டிக்கும் போது பப்பாக்கு வெளியே கட்டிவிட்டு இல்லை கட்டினது போல முன்னுக்கிருந்து கட்டுவோம் என்று சொல்கிற அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கிறார்கள். எனக்கு அது சரியான கவலை. இந்த போராட்டம் வந்து மக்கள் போராட்டம், அது மக்களுடைய பிரச்சனை என்றபடியாக தான் 20,000 30,000 வைத்தியர்கள் டாக்டர் அது பொதுமக்கள் அன்று வந்து வெளியில் கூடினார்கள், என்னை அனுப்ப வேண்டாம். இப்போது நான் மழுங்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் இப்போது சட்ட அடிப்படையில் பேராதனைக்கு மாற்றப்படுவதற்குரிய 100% சான்ஸ் நாளைக்கு மார்னிங் இருக்குது. அதன்போது வடக்கு கிழக்கும் இல்லாமல் போகும். அதே குற்றஞ்சாட்ட வைத்தியவர்கள் இங்கே இருப்பார்கள். குற்றஞ்சாட்டப்பட்டதற்காக எனக்கு எதிராக நடவடிக்கை எடுபடும். நான் என்னுடைய காரை விற்று என்னோட 15 வருஷத்துக்கு வந்து இந்த வழக்குகளில் ஈடுபடுவேன். அப்போது இந்த பணத்தை தின்ற முதலைகள் வந்து ரிட்டையர் பண்ணி கொண்டு வெளிநாட்டுக்கு போய்விடுவார்கள். சட்டம் என்பது இருட்டறை என்றது நான் சொல்லவில்லை. அதற்குள் நான் இப்போது டோர்ச் அடிச்சிருக்கிறேன். பற்றியை பிடுங்குவதா அல்லது டோர்ச்சையை உடைப்பதா அடித்தவனையே கொண்டு சிறையில் வைப்பதா என்றது சட்டத்தில் உள்ளவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். என்னோடு யாராவது லோயர்ஸ் வந்து நான் சொல்லுகின்ற உண்மைகளை சட்டத்தின் அடிப்படையில் தாங்கள் வாதிடுவீர்கள் என்பது எனக்கு ஒரு பொது நம்பிக்கையில் இருக்கிறேன்.
இன்றைய தினம் நீங்கள் நீதிமன்றத்துக்கு சென்று வந்திருந்தீர்கள். உங்களுக்குரிய சட்டத்தரணி ஆதரவு உண்மையில் அது சட்டத்தரணிகளால் உங்களுக்கு ஆதரவு வழங்கப்படவில்லையா, அல்லது சட்டத்தரணியை தேடுவதில் உங்களுக்கு உண்மையில் வசதி குறைவு இருக்கிறதா, என்ன காரணம்?
உண்மையை சொல்வதென்றால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் தாராளமாக நியாயத்துக்குமே மட்டும் கதைக்கின்ற சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். நான் பேரோடு கூட சொல்லுவேன் வேணுமென்றால். ஆனால் நான் இன்றைக்கு கேஸுக்கு போனது வந்து என்னை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. நான் ஒரு உதவியுமே கேட்கவில்லை. நான் யோசித்தேன், இதுவரை நடந்த எனது வழக்குகள் எல்லாமே சட்டத்தரணிகள் 1-2 பேர் தவிர்ந்து பொதுவான வழக்குகளில் அவர்கள் அந்த டாக்குமெண்டேஷன் செய்யும் போது மட்டும்தான், அவருடைய ஃப்ராங்கல் செய்யும் போது மட்டும்தான் நான் அவர்களை கேட்டிருக்கிறேன், உதவி செய்யுங்கன்னு சொல்லி. நான் போனது வந்து யாருக்குமே தெரியாது, முதலாவது விஷயம். ரெண்டாவது, அவர்களுடைய பேமெண்ட் செய்வதற்குரிய காசு என்னிடம் இருக்கவில்லை. உண்மையை சொல்வதாக இருந்தால் கோர்ஸ் ஃபீஸ் எங்களோட 6,38,500 ரூபா கோர்ஸ் ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணியிருக்கணும் சுகாதார அமைச்சில். 1.5 வருஷத்துக்கு பிறகு எங்களோட பட்ஜெட்டில் 23 பேருக்குமே கொடுத்துட்டோம். எனக்கு மட்டுமே கோர்ஸ் ஃபீஸ் தரையில்லை. அதுக்கும் எல்லா இடமும் கடிதம் எழுதி கடிதம் எழுதி கடிதம் எழுதி ஏனென்றால் இது அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இந்த பிரச்சனையை. அதுக்குரிய கடிதங்கள் இந்த ஹோஸ் ஃபீஸ் ஏன் தரையில்லைன்னு சொல்லி இப்போ நேற்று போடுறோம், இன்றைக்கு போடுறோம். நான் நினைத்தேன் இன்றைக்கு அந்த காசு விழுந்திருக்குமென்னு சொல்லி. இப்போவும் இல்லை, மைனஸ் 274,000 ரூபா தான் என்னுடைய பிஎஸ்சி அக்கௌண்ட் இருக்கிற மைனஸ், சரிதானே, மைனஸ் 274,000 ரூபா இருக்கிறது. அதால் நான் இது வரைக்குமே இப்போ ஒரு லோயரை கேட்டால் மனச்சாட்சிப்படி நான் அவர்களுக்கு கொடுக்கணும் காசு. என்னோட காசு இருக்கவில்லை போனேன். நான் இப்போ கூட ஃபேஸ்புக்கில் கேட்டுருக்கிறது, என்னுடைய காரை விற்று விட்டு அதில் நான் கொடுப்போம் என்று யோசித்தேன். அதுக்கு என்னுடைய எத்தனையோ பேர் ஃபோன் பண்ணி கேட்டார்கள், அக்கௌண்ட்டை நம்பரை போடுமோ, நான் தான் போடுறேன். நான் ஒருத்தருக்குமே கொடுக்கல அக்கௌண்ட். அப்படி சேர்க்கிறேன்றால் இப்போ கூட நான் ஒரு கணிசமான அளவை சேர்த்து விட்டு இங்கேருந்து ஓடி இருக்கலாம். நான் அப்படி துரோகி அல்ல. தலைவர் கடைசி வரைக்கும் எழுதி கொண்டு தான் இருக்கிறீர்கள். அதில் நின்றவர், இதில் நின்றவர், இதில் நின்றவர். தலைவர் ஓடி இல்லை. தலைவர் காற்றோட காற்றால் தான் போனவர். நான் போகிறேன்னாலும் காற்றோட காற்றாக தான் போவனே ஒழிய ஓடி போய் என்னொரு முட்டாளாகவோ இல்லை ஒரு துரோகியாகவோ போகிற பழக்கம் எனக்கு இல்லை. நான் பல பெரும்பாலான மனதில் வந்தார்கள், என்னுடைய மனதில் வந்தார்கள், இவரை கேட்போமா அவர்கிட்ட கேட்போமான்னு. முதலாவது பேமெண்ட், ரெண்டாவது அவர்களை கேட்கும் போது இந்த கட்சி அரசியல் வந்துவிடும். அதை விட வயசு போன லோயர்ஸ் மேற்கான பேர் எனக்கு தெரியும். நான் பார்த்தேன், எனக்கு என்ன வழக்கென்று கூட தெரியாது. போய் வழக்குக்கு பார்ப்போம், பெயில் எடுக்க என்றால் எடுப்போம், இல்லை நான் உள்ளுக்குள் அனுப்பப்பட்டால் போவோம் உள்ளுக்குள், எனக்கு பிரச்சனை இல்லை. இதுதான் எனக்கு வழங்கப்படுகின்ற நீதி இந்த நாட்டில் என்றால் அதை தாராளமாக ஏற்று, நான் செய்வது குற்றம் என்றால் என்னை தாராளமாக நான் அதை ஏற்றுக்கொள்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த விடயத்தில் நீங்கள் வெளிப்படையாகவே புலம்பெயர் மக்களினுடைய உதவிகள் எதையாவது எதிர்பார்க்கின்றீர்களா?
இப்போது நான் உங்களுடைய வாட்ஸ்அப்பே காட்டுறேன். நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் கிட்டத்தட்ட 3000 தாண்டின மெசேஜுகள் இருக்குது. இப்போவும் கூட ஃபோன் ரிங் பண்ணி கொண்டு தான் இருக்கு. அப்போ சரிதான், இப்போவும் ஃபோன் ரிங் பண்ணி கொண்டு தான் இருக்குது. என்னுடைய வாட்ஸ்அப்பில் மட்டும் வாட்ஸ்அப் பிஸ்னஸும் இருக்குது, நார்மல் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். சூம் பண்ணிடுமெண்டா சூம் பண்ணுங்கோ, லைட்டை கூட்டி காட்டுறேன். ரைட், இதில் வந்து இந்த வாட்ஸ்அப்புகளில் இப்போ என்ன மெசேஜ், என்ன ரீட் பண்ணாத மெசேஜ் இது
போய்கொண்டே இருக்கு.
சொன்னேன். 3000 4000 5000 தாண்டின மெசேஜ்கள் இருக்குது. இதில் போய்கொண்டே இருக்குந்தா இப்போவும் போகுது, போய்கொண்டே இருக்கும். இவர்களிடம் நான் 100 பவுன்ஸ் கேட்டால் இப்போது நான் எவ்வளவு பணக்காரனாக இருப்பேன்? ஒருவரையாவது சொல்லட்டும் பார்ப்போம், நான் ஒரு சதம் கேட்டிருக்கிறேன் என்று ஏதாவது ஆதாரங்களுடன். நான் தான் என்னை குறை சொல்பவர்கள் குறை சொல்பவர்கள் தான். புள்ளிங்கோக்கள் என்னாக நான் அர்ச்சுனாவாக முடியாது. எனக்கும் புள்ளிங்கோகளாக இருக்க விருப்பம் இல்லை. உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.